சூப்பர். ஓசில ஓட்ட ஆத்தி குண்டு தம்பி அவர் ஓடுறா.
சேட்டையனு
ஓசில ஓட்ட பி கே குமார் அவர்களுக்கு வந்த Maadu முழுக்குப்பட்டி செந்தில் மாடியா. Super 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 super. Maadu வெற்றி பெற்றது. யார் முரளி அவர்களுக்கு வந்த Maadu புனர்பட்ட
மாடு மாடுகார வெளில போ.
பவுண்டேஷன் Maadu வெற்றி பெற்றது. மனோஜ் Maadu ஒண்ணு 10 15 அப்படின்னு
Maadu.
கமிட்டி எல்லாம் அனுப்புப்பா. அந்த சைடு நிக்கிறவங்க எல்லாம் அனுப்பிச்சுடுப்பா.
அண்ணே டோக்கன் கொடுங்க அண்ணே குடுங்க. ஓடி போ. ஆளுடா ஆளுடா ஆளுடா. Super super. Maadu வெற்றி பெற்றது. கணேஷ் கருப்பாய கொக்கா அண்ணே இதுல அதே இல்லைனே ராஜலிங்கம் ஐயா கை கை சூப்பர்யா சூப்பர். அண்ணே நீங்க ஒண்ணு சொல்றீங்க, இங்க ஒண்ணு சொல்றீங்க. ஏனே அண்ணே நீங்க செய்யற தப்புக்கு கூட நான் தான் பலியாட்டா. சாணி பேச்சு Maadu வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை வட ரைஸ் மில் தொழிலதிபர் அவர்களுக்கு எலும்பு முறிவிட்ட ராஜாராமடியா Maadu வெற்றி பெற்றது. மாட்டின் பேர் கருப்பு, அதை பிடிக்க துடிக்கிறது ஒரு குருப்பு, நோண்டி எடுத்துரும் பருப்பு, அதை பார்த்து பொதுமக்களுக்கு சிரிப்பு. Maadu அண்ணா என்ன அமுக்காதீங்க, இடுப்பு ஒடிஞ்சு போச்சு. அண்ணே அமுக்காதீங்கண்ணே. அருமை அருமை. Maadu பிடி Maadu. இன்னும் 8 மணி நேரம் நான் நின்று பேசுறேன். நோருக்கு அடிக்குதா, நோருக்கு அடிக்குதா. சூப்பர். Maadu வெற்றி பெற்றது. ஓடி போ. ஆத்தா ஆத்தா போலீஸ் மாடுப்பா சட்டப்படி குத்து போடும் போட்டு போங்க. ராபுசன் மாடியா Maadu வெற்றி பெற்றது. அதை தரிசனம் மேலூர் குணாமட உள்ள வகையா விழாக்குழு அழைப்பு, அதிகாரி அழைப்பு. நவல்பட்டு மாமா பாரத் Maadu. ஏ ஒரு ஆளு ஒரு ஆளு ஓசியில ஓட்ட Maadu வெற்றி பெற்றது விட்டுப்பா. டேய் மாட்டை அடிக்கா தம்பி, தம்பி அதிகாரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, தப்பு பண்ணாதீங்க. புதுக்கோட்டை மாவட்டம் கோயில்பட்டி ராஜேந்திரன் சர்வர் மாடியா.
இப்ப மாட்டுக்கார வெளில போப்பா.
மாட்டின் பேர் ஜெட்டு, மாட்டின் பேர் ஜெட்டு.
யாப்பா நிக்கிற அந்த குரூப்புங்க? மாட்டுக்கார வெளில போ.
Maadu வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் வெளியில போ.
அப்படி கொடுங்க, அப்படி கொடுங்க.
Maadu ரிட்டர்ன்
மாடியா சூப்பர் சூப்பர் சூப்பர். Maadu வெற்றி பெற்றது.
இந்த Maadu வருதுப்பா, இங்கிட்டு பாத்துங்கப்பா. டாடா
முப்பது படைத்தளம் மதுரை மாவட்டம் தேனியூர் மாடியா Maadu வெற்றி பெற்றது.
மேல இருந்து அனுப்பிச்சுடுங்க.
மணிமாடு ரோலக்ஸ் வெற்றி பெற்றது. பாலு சர்வை மகன் Maadu
டாடா எப்படி கூட்டத்தை அனுப்பிச்சு விடுங்க.
கற்பூர அவர்களுக்கு வந்து கொடுப்பான். Super super.
Sir, அந்த கார்னர்ல கும்பலா இருக்காங்க சார், கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க சார்.
Maadu
அதை அனுப்பிச்சு விடுங்க அப்படியே.
அந்த Maadu.
நகர் காலனி எம்பி மருது சார்பாக பெத்தமட்டுப்பட்டி டக்ளஸ் குடும்பம். சூப்பர்யா சூப்பர்யா. லோரிக்கு அடிக்கிறார். மாசு Maadu Maadu வெற்றி பெற்றது.